நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி. எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள். ஜனவரி மாதம், இந்த மார்கழி கடைசியில் வருது, இருபத்தெட்டு தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல் ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி இருபத்தொம்போது தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம். அது அற்புதமான புண்ணியம். அதே போல் ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா, வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் விருச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மீனத்திலே ராகு. அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்கு, நான் சொல்லலைங்க. இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே ஒரு பர்சன்டாவது உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் இருக்கார். அற்புதமாக இருக்கார். சார் நான் இதுவரையிலும் மேஷ ராசிலேருந்து பேசிட்டு வரேன் சார், அஞ்சாவது ராசி பேசிக்கிட்டு இருக்கேன், அஞ்சாவது ராசி பேசுகிறேன். அற்புதமான ராசின்னு சொன்னால் சிம்மம் தான் அது. மேற் சொன்ன நான்கு ராசிகளை விட பின்னாடி பேச போகிற ஒரு ஆறு ராசிகளை விட ரொம்ப நல்ல சுப பலன்கள் நன்மை நடக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மார்கழி மாதம் சிம்ம ராசி தான். சந்தோஷமாக இருங்க, பி ஹாப்பி, don't worry, சந்தோஷமாக இருங்க. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஞ்சாவது வீடு புண்ணியமான இடத்துல குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். சார் குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், சூரியன் ஏற்கனவே ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின், ஒரு மிலிட்ரி, நேர்மை, உண்மை, நாட்டுக்கு அப்படியே தேசபக்தியாக இருக்கிறது. அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் நாடு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், கொஞ்சம் சுயநலமாக இருக்கணும். இதெல்லாம் சிம்ம ராசிக்கு உடம்புல ஊறி போன விஷயம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் ஒரு முன்னுதாரணமான மாதமாக உங்களுக்கு அமையும். கவலை வேண்டாம் சார். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். தூய்மையான சனியாக. இத்தனை நாள் வக்ர சனியாக இருந்தார், அதனால் உங்களுக்கு வளர்ச்சி இல்லை, வருமானம் இல்லை, தொழில் இல்லை, நல்ல உத்தியோகம் இல்லை. சிம்ம ராசியாக இருந்தாலும் இல்லை என்பது இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த மார்கழி மாசத்திலிருந்து சிம்ம ராசி என்பர்களே இல்லை என்ற நிலை இல்லாமல் மாறி இருக்கு இருக்குங்கிற மங்களகரமான சொல் ஒலிக்கும். இல்லை என்ற நிலை மாறி இருக்கு என்கிற சொல் வீட்டில் ஒலிக்கும். அப்போ வருமானம், வேலை வாய்ப்பு, படிப்பு, ஆரோக்கியம், அதே போல பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, மனசில் ஒரு தைரியம், எடுத்த காரியங்களிலே வெற்றி, தடைகள் விலகுவது, எல்லாம் ஒரு கட்டி போட்ட மாதிரி இருக்கு, ஒரு முடக்கு மாதிரி இருந்தால் முடக்கு நிவர்த்தி ஆவது, இது போன்ற சுபத்துவம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நிகழ்கிறது சிம்ம ராசி என்பர்களே. சார், ஆட்சி பெற்ற சனி பகவான் உங்களை பார்க்கிறார். உங்களுக்கு தெரியாதுங்க, சனி ஒரு இருட்டு கிரகம்னு சொல்றாங்கல்ல, ஆயிரம் சூரியனுக்கு சமமான சக்தி படைத்தவன் சனி பகவான். அவன்கிட்ட ஒளி இல்லை, அவ்வளோதான் விஷயம். ஒளி மட்டும் அவனிடம் இருக்குமே, ஆனால் சூரியனையும் மிஞ்சி இருப்பான். அப்போ சனியுடைய பார்வைப்படுகின்ற காரணத்தினாலே எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தூள் தூளாக உடையும். உங்கள் பிரச்சனையெல்லாம் தூள் தூளாக நசுக்கி தூக்கி போட்டுருவார் சனி பகவான். எல்லாரும் சொல்லுவாங்க, சனி பார்த்தான் கலகம். எப்போ அந்த கண்டக சனி வந்ததோ அன்னைக்கு உங்களுக்கு கலகம் ஆரம்பிச்சிருது சார், ஒரே கலகமாக இருக்கும். ஆமாம், கலகம் பிறந்தால் தானே நன்மை பிறக்கும், வழி பிறக்கும். ஒரு வீட்டில் ஒரு கணவரோ மனைவியோ அல்லது ஒரு குழந்தையோ தப்பு பண்ணுது, உங்கள் பொண்ணு அங்கே பார்த்தாங்கன்னு சொன்னால் அன்றைக்கி ஒரு பெரிய சண்டை நடக்கும். அதில் ஒன்று அந்த பாப்பா திருந்தும், இல்லைன்னா அது அங்கே போய் சேர்த்து வச்சுருவாங்க. ஒரு நல்லது நடக்குதா இல்லையா?
நல்லது நடக்குதா இல்லையா? ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு தொழிலாளி, சார் அந்த பையன் உங்கள்கிட்ட வேலை செய்கிற பையன் இந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருக்கான் சார், இந்த பொருள் எடுத்து வந்து கொடுத்தான் சார், கலகம். உடனே அவனை பற்றி நாங்கள் ஒரு பஞ்சாயத்து நடக்கும், நீ இவ்வளோ பணம் கட்டு, இல்லைன்னா வேலையை விட்டு போ, இல்லைன்னா ஒழுங்கா ஒழுங்காக இருக்கேன் சார், பிரச்சனை முடிஞ்சதா இல்லையா? அப்போது சனி பகவான் பார்க்கிறார் என்று சொன்னால் சிம்ம ராசியாகிய உங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரேனும் பாதகம் செய்வார்களேயானால், புரியுதா? நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம், தொழிலதிபராக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், அல்லது அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஏதோ ஒரு ஆணோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் நீங்கள் இருங்க. உங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாராக யாராவது துரோகமோ அல்லது மறைமுகமாக பிரச்சனை செய்வாரேயானால் சார், அந்த பிரச்சனைகளை அழகாக உங்களுக்கு வெளி காமிச்சு இவன் தாண்டா உனக்கு பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து கொத்தா அப்படியே உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடுவார் சார். அப்போ இந்த சனி நல்லவரா கெட்டவரா? உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தெய்வம் அந்த சனி பகவான். புரியுதா சார்? ஜோதிடத்தை இப்படியும் பார்க்க வேண்டும், இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்க்கணும். அப்போ இந்த கண்டக சனியால் அதிகமான கலகம், அதிகமான பிரச்சனைகள், மன நிம்மதியே போச்சு சாமி, மனசுக்கு சந்தோஷமே போச்சு. யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்களா, சூழ்ச்சியா செய்வினையா பில்லி சூன்யமானு கூட நான் நினச்சிட்டேன் சாமி, மனசு அந்த அளவுக்கு எனக்கு வெறுத்து போச்சு, அந்த அளவுக்கு மனக்குழப்பம். இப்படியெல்லாம் புலம்பி தள்ளுகின்ற எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, அப்போ இதெல்லாம் ஒரு தீமை நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை தான் செய்வார், உங்களை காப்பாற்றுவார். அப்போ நான் சொன்னதை போல் இந்த மாதிரி நீங்கள் எந்த பிரச்சனைகளில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களை கை கொடுத்து தூக்கி விட்டு மே கரையேற்றி விடக்கூடிய, மேலே தூக்கி விடக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த margazhi maatham அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக்கிட்டே போகலாம், பேசிக்கிட்டே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.